மகாநதி அப்கமிங்கில் இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸோ ஜாலியாக பேசிட்டு கிளம்பிட்டு கீழே போயிட்டு கூப்பிட்றாங்க. போயிட்டு உங்கள் அக்காவையும் வர சொல்லு காவேரி, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது பாட்டிக்கு கோவம் வந்துடுது. ஏன் அவளையுமா கூட்டிகிட்டு போகணும், நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போகலையா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, ரெண்டு பேரும் போகிறோம், அப்படி கூட்டிகிட்டு போக வேண்டியது தானே பாட்டி, என்ன பாட்டி அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் கேட்க அதை சாரதா கேட்டு போயிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது, இல்லை இல்லை நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சாரதா வந்து சொல்கிறாங்க. ப்ளீஸ் பாட்டி சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அத்தை எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கெஞ்சுறாரு. இதனால் எல்லாருமே வந்து ஸ்கேன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா, கங்கா, அதே மாதிரி விஜய், காவேரி 4 பேருமே காரில் போகிறாங்க. போயிட்டுருக்கும்போது ரெண்டு பேருக்குமே பையனாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம் இல்லை, ஏன்னா வந்து எனக்கு எல்லாமே பொண்ணு தானே, அதனால் பையன் பிறந்தா சந்தோஷங்கிற மாதிரி நார்மல் டாக் பேசிட்டு ஒரு பக்கம் போகிறாங்க. இன்னொரு பக்கம் போயிட்டு தண்ணி குடி தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நானே தண்ணி குடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவங்க வேறு சொன்னாங்க, 7வது மாதத்துலேருந்துலாம் ரொம்ப தண்ணியெலாம் குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து தண்ணி குடி தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, இப்போ நீ தண்ணி குடி அப்படின்னோன்னா, அக்கா ப்ளீஸ்க்கா ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்து கங்காவை காவேரி கேட்க, தண்ணி பத்தலைன்னா திருப்பி போய் தண்ணி குடிச்சிட்டு வான்னு சொல்லுவாங்க, அதுக்கு உட்காரணும், அதுக்கு இப்போவே பரவாயில்ல நான் குடிச்சிடறேன் அப்படின்னு, நீங்கள் சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் சொல்ல, இப்போ என்ன நடக்குதுன்னா மிஸ்ஸஸ் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இப்போ காவேரி போயிட்டு ஸ்கேன் பண்ணும்போது குழந்தையெல்லாம் வந்து காட்டும் போது, ப்ளீஸ் ப்ளீஸ் என் ஹஸ்பண்டையும் கூப்பிடுங்களேன் அப்படின்னா, அதெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. ப்ளீஸுங்க ரொம்ப ஆசைப்பட்டார் என் ஹஸ்பண்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னோன்னா விஜயும் உள்ளே வராரு. வந்து ஸ்கேன் பண்ணி இந்த குழந்தையெல்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா சரி டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு அனுப்பிடுறாங்க. அடுத்து கங்காவை கூப்பிடுறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் ஏதாவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என் ஹஸ்பண்ட் இங்கேயே இல்லைங்க, வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. இல்லை முதல்ல அவங்க சிஸ்டர் வந்தாங்கல்ல, என் ஹஸ்பண்டும் பார்க்கட்டும் ப்ளீஸ் வர சொல்லுங்கள் அப்படின்னா ஒரு மாதிரி ஆயிடுது கங்காவுக்கு. வெளியில் வந்து அழுகலன்னு அழுகிறாங்க. ஏன்டி ஏதாவது என்னாச்சு, டாக்டர் ஏதாவது சொன்னாரா அப்படின்னும் போது, இல்லை இல்லை குமரன் மாமாவை நினச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. குமரன் மாமா தான் அங்கே பிக் பாஸில் ஜாலியாக இருக்காரு. ஆனால் வந்து குமரன் மாமா அப்படின்ன உடனே ஒரு பக்கம் விஜய்க்கு இதாக இருக்குது, கண்டிப்பாக அவங்க வந்து சீக்கிரமே வந்துடுவார், குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே அவர் வந்துடுவார், அதுக்குள்ளே நிறைய காசு சம்பாதிக்கணும் தானே வெளிநாட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னு என்ன தான் வந்து விஜய் சமாதானப்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் விஜய்க்கே பயமாக இருக்குது, குமரனுக்கு வந்து என்னாச்சுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்ததாக வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் திருப்பி காரில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. எல்லாம் சந்தோஷமாக தான் பேசிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாஃப் வந்து வேறு வழியே இல்லாமல் கால் பண்ணிடுறாரு நம்ம விஜய்க்கு, கம்பெனியில் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா வேகமாக காரை வந்து அங்கே தான் விடுறாங்க. அங்கே போனால் எல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா, உங்கள் பில்டர்ஸை நம்ம இவ்வளோ காசு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், கட்டடம் முடிச்சு கொடுக்காம எப்படி லே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கத்திட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து ரொம்ப டென்ஷன், ஏன் இது முன்னாடி சொல்லலை அப்படின்னு உங்கள் சித்தப்பாட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா அங்கே ஓரமாக என்ன அன்பரசு இதுதான் நமக்கு கிடைச்ச சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிச்சிட்டு இருக்காரு.
இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அப்கமிங்கில் வீட்டுக்கு போயிட்டு காவேரி குடும்பம் காவேரி குடும்பம் தூக்கி வச்சு ஆடினால அங்கே எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ரெண்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்டையும் தாத்தா கிட்டையும் ஏற்றி விட போகிறார் அன்பரசு. அவங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல் காவேரி குடும்பத்தை கழுவி ஊற்றவும் விஜய் திட்டவும் அந்த மாதிரி தான் நடக்கும். அடுத்ததான் வந்து இன்ஜினியர் இல்லாமல் கஷ்டமாக இருக்குது, ஆள் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ஸ்டாஃப் சொன்ன உடனே நம்ம விஜய் வந்து ஐடியா பண்ணுவார். சிவில் தானே முடிச்சிருக்கான் கிருஷ்ணா, பேசாமல் கிருஷ்ணாவை கூப்பிட்டுட்டா என்ன வேலைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாரு. காவேரி ஃபஸ்ட்டு நோ அப்படின்னா கூட அதுக்கப்புறமா ஓகேங்க கூப்பிட்டுக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறாங்க. எல்லாம் தான் அப்கமிங் நடக்க போகுது. இந்த முத்துமலர் ஃபேமிலி இருக்காங்களே, இதையும் தாண்டி வேறு ஏதாவது டாபிக் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சீரியலில் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.